ஹிஸ்ட்ரி தேசியம் காந்திய காலகட்டம் அந்த பாடத்தோடைய தொடர்ச்சியான கொஸ்டின் தான். 51வது கொஸ்டின், கோவில் நுழைவு நாள் என அனுசரிக்கப்பட்ட நாள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கோவில் நுழைவு நாள் அப்படின்னு அனுசரிக்கப்பட்ட நாள் வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜனவரி 8 1933. ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஜனவரி 8 1933. ஸோ போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன். என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹரிஜனர் சேவை சங்கம். ஸோ ஹரிஜனர் சேவை சங்கம்னு ஒரு சங்கத்தை வந்து காந்தியடிகள் அமைச்சிருப்பார். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தீண்டாமையை ஒழிக்கிறதுக்காண்டி இந்த சங்கத்தை அமைச்சிருப்பார். ஸோ இதுவும் அந்த தீண்டாமை அது கூட லிங்க் ஆகிற ஒரு கொஸ்டின் தான். ஸோ இந்த தீண்டாமையை ஒழிக்கிறதுக்காண்டி காந்தியடிகள் வந்து ஒரு 2 உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தியிருப்பார். கோவில் நுழைவு நாள்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கோவிலுக்குள்ளே ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து போகக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல்ஸ் வந்து இருந்திருக்கும் அப்போதைய காலகட்டத்தில். காந்தியடிகள் இதுக்கு எதிராக போராட்டங்களை நடத்தி அந்த ஒடுக்கப்பட்ட மக்களும் கோவிலுக்குள்ளே போகலாம் அப்படின்னு ஒரு சட்டத்தை வந்து நிறைவேற்றிருப்பார். ஸோ அப்படி தான் கோவில் நுழைவு நாள்னு ஜனவரி 8 1933 வந்து அனுசரிக்கப்பட்டிருக்கு. ஸோ யாரின் முயற்சியால்னா காந்தியடிகளின் முயற்சியால். அப்புறம் 52வது கொஸ்டின், இந்திய பொது உடைமை கட்சி எப்போது நிறுவப்பட்டது? ஸோ இந்திய பொது உடைமை கட்சினா கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொல்லுவாங்கல்ல, Communist Party of India. So communist கட்சி தான் இந்திய பொது உடைமை கட்சி. அது வந்து எப்போது நிறுவப்பட்டதுன்னா அக்டோபர் மாதம் 1920 தான் நிறுவப்பட்டது. ஸோ மாதம் பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் 1920 நிறுவப்பட்டது. எந்த இடத்துல வச்சு நிறுவியிருப்பாங்கன்னா உஸ்பெகிஸ்தானில் உள்ள தாஸ்கண்ட் அங்கே தான் நிறுவியிருப்பாங்க இந்த கட்சியை. ஸோ கட்சியை நிறுவியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா MN Roy, Abani Mukherjee, MPT Acharya, இந்த மாதிரி எல்லாரும் இந்த கட்சியை வந்து நிறுவியிருப்பாங்க. ஸோ இது வந்து ரொம்பவே முக்கியமான கட்சி. இந்தியாவில் வந்து நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கும். அதே டைமில் பிரிட்டிஷ் ஆங்கிலேய அரசால் நிறைய டைம் இந்த கட்சிக்கு வந்து தடை விதிக்கப்பட்டிருக்கும். ஸோ ஏன்னா இந்திய மக்களுக்கு நல்லது பண்ணக்காண்டி நிறுவியிருப்பாங்க. ஸோ அதனால் ஆங்கிலேய அரசு வந்து இதுக்கு வந்து நிறைய தடைகள் போட்டிருப்பாங்க, நிறைய டைம் தடை போட்டிருப்பாங்க. இந்த நிறுவிய தலைவர்கள் இருக்காங்களா, இவங்களுக்கு மேலெல்லாம் நிறைய டைம் விசாரணையும் நடத்தியிருப்பாங்க. 53வது கொஸ்டின், அகில இந்திய தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் கட்சி எப்போது தொடங்கப்பட்டது? ஸோ அகில இந்திய தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் கட்சி வந்து எப்போது தொடங்கியிருப்பாங்கன்னா 1928 தான் தொடங்கியிருப்பாங்க. ஸோ இதுவும் அந்த இந்திய பொது உடைமை கட்சி இருக்குல்ல, கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா, அந்த கட்சியுடைய முயற்சினால் தான் இந்த அகில இந்திய தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் கட்சி வந்து தொடங்கப்பட்டிருக்கும். 1925 கான்பூரில் வச்சு ஒரு மாநாடு நடந்திருக்கும். இந்திய பொது உடைமை கட்சியுடைய மாநாடு 1925 கான்பூரில் வச்சு நடந்திருக்கும். ஸோ அந்த மாநாட்டுக்கு பார்த்தீங்கன்னா சிங்காரவேலர்னு ஒருத்தர் தலைமை தாங்கியிருப்பார். ஸோ சிங்காரவேலர் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நபர். அவர் வந்து தொழிற்சங்கங்களை அமைப்பதில் முன்னோடியாக திகழ்ந்திருப்பார். ஸோ மே 1 தொழிலாளர் தினம் வந்து நம்ம கொண்டாடுறோம்ல, அந்த தொழிலாளர் தினத்தை வந்து முதல் முதல்ல அறிமுகப்படுத்தியவர் வந்து இந்த சிங்காரவேலர் தான். ஸோ அவரை பற்றி பின்னாடி பார்க்கலாம். அவர் தான் இந்த தலைமை தாங்கியிருப்பார். 1925 கான்பூரில் வச்சு நடந்த இந்த இந்திய பொதுவுடைமை கட்சியுடைய மாநாட்டில் தலைமை தாங்கியிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த அகில இந்திய தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் கட்சி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ எல்லாமே பொதுவுடைமை கட்சியுடைய ஒரு முயற்சியாக தான் விளங்கியிருக்கும். அப்புறம் 54வது கொஸ்டின், இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் என்ற அமைப்பு எங்கு உருவாக்கப்பட்டது? ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு அமைப்பு தான், இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் இந்த அமைப்போட பேர். இது வந்து எங்கே உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா கான்பூரில் தான் உருவாக்கப்பட்டிருக்கும். ஸோ கான்பூரில் 1924 உருவாக்கப்பட்டிருக்கும். ஸோ இதுவும் ஒரு புரட்சிகரமான அமைப்பாக தான் இருந்திருக்கும். ஸோ இதை உருவாக்குனவங்க வந்து யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய பேர் இருப்பாங்க. முக்கியமான ஆள் பார்த்தீங்கன்னா ராம் பிரசாத் பிஸ்மில், அப்புறம் அஸ்பாகுல்லா கான், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த அமைப்பில் வந்து இருந்திருப்பாங்க. ஸோ இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா பின்னர் வந்து பின்னாளில் பகத்சிங், சுக்தேவ், அப்புறம் ராஜகுரு, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த அமைப்பில் பின் நாட்களில் வந்து சேர்ந்திருப்பாங்க. சேர்ந்ததுக்கப்புறம் இந்த அமைப்பின் பேர் வந்து மாற்றப்பட்டிருக்கும். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1928 இந்த இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் இருக்குல்ல, இந்த அமைப்போட பேர் வந்து அப்படி சேஞ்ச் ஆயிருக்கும். அப்போ என்னதான் மாற்றிருப்பாங்கன்னா இந்துஸ்தான் சமதர்மவாத குடியரசு அமைப்புன்னு பேர் மாற்றிருப்பாங்க. ஸோ 1924 இந்துஸ்தான் குடியரசு இராணுவம், அதுவே 1928 பகத்சிங், சுக்தேவ், ராஜகுரு இந்த மாதிரி பேர்லாம் வந்ததுக்கப்புறம் இந்துஸ்தான் சமதர்மவாத குடியரசு அமைப்புன்னு பேர் மாற்றிருப்பாங்க. 55வது கொஸ்டின், காக்கோரி ரயில் கொள்ளை நடந்த ஆண்டு. ஸோ காக்கோரி ரயில் கொள்ளை நடந்த ஆண்டு. இதை நடத்துனது யாருன்னா 1924 இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் உருவாக்கப்பட்டிருக்குமா. ஸோ அதில் யாரெல்லாம் இருப்பாங்க? ஃபஸ்ட்டு ராம் பிரசாத் பிஸ்மில், அஸ்பாகுல்லா கான், அதுக்கப்புறம் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாரும் சேர்ந்து உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய கேபிட்டல் லக்னோ இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் உள்ள காக்கோரி அப்படின்னு ஒரு கிராமத்தில் வந்து வருஷம் பார்த்துக்கோங்க 1925 அந்த காக்கோரி அப்படின்னு கிராமத்தில் வந்து அரசு பணத்தை ஏற்றி கொண்டு சென்ற ட்ரெயினை வந்து நிப்பாட்டி கொள்ளை அடிச்சிருப்பாங்க. ஸோ யாரெல்லாம்னா ராம் பிரசாத் பிஸ்மில், அஸ்பாகுல்லா கான், இவங்க எல்லாமே லக்னோக்கு அருகே உள்ள காக்கோரி அப்படின்னு ஒரு கிராமத்தில் கவர்மெண்ட் பணத்தை ஏற்றி கொண்டு சென்ற ட்ரெயின் இருக்கலாம், அதை நிப்பாட்டி கொள்ளையடிச்சிருப்பாங்க. வருஷம் வந்து 1925. ரொம்பவே முக்கியமான கொஸ்டின், கிளியராக பார்த்துக்கோங்க. ஸோ இந்த 1925 இது என்னது காக்கோரி ரயில் கொள்ளையா. ஸோ இதே வருஷம் ட்ரெயின் சம்மந்தமான இன்னொரு கொஸ்டினுக்கு வந்து நமக்கு வரும். ஸோ அது வந்து என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் முதன் முதலாக புறநகர் ரயில் சேவை இருக்குல்ல, அது தொடங்கப்பட்ட ஆண்டும் 1925 தான். ஸோ காக்கோரி ரயில் கொள்ளை 1925. இதே வருஷம்தான் இந்தியாவில் முதல் முறையாக புறநகர் ரயில் போக்குவரத்து, ஸோ புறநகர் ரயில் சேவை இருக்குல்ல, முதன் முதலாக இந்தியாவில் தொடங்கப்பட்டதும் இதே வருஷம்தான் 1925. எங்கன்னு பார்த்தீங்கன்னா மும்பையில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ காக்கோரி ரயில் கொள்ளை, அதுக்கப்புறம் இந்தியாவில் முதல் புறநகர் ரயில் சேவை, ரெண்டுமே ஒரே வருஷம்தான் 1925. காக்கோரினா உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது, அதுவே முதல் புறநகர் ரயில் சேவைனா மும்பையில் தொடங்கப்பட்டிருக்கும். ஸோ ரெண்டையும் அப்படி லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டுமே ட்ரெயின் சம்மந்தமாக வருதுலாம், அதனால் அப்படி லிங்க் பண்ணிக்கோங்க. 56வது கொஸ்டின், ஆங்கிலேயர்களின் சிட்டகாங் ஆயுத கிடங்கை தாக்கியவர் யார்? ஸோ சிட்டகாங்கில் வந்து ஆங்கிலேயர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஆயுதத்தை பதுக்கி வச்சிருந்தேன். ஸோ ஆயுதத்தை வந்து வச்சிருக்கக்கூடிய ஆயுத கிடங்குன்னு சொல்லுவாங்க. ஸோ ஆயுதம் இருக்கப்பட்ட இடங்கள் வந்து ஆயுத கிடங்கா. ஸோ சிட்டகாங்கில் ஆங்கிலேயருடைய ஆயுத கிடங்கு இருக்கும். அதை வந்து ஒருத்தர் தாக்கியிருப்பார். அவர் பேர் பார்த்தீங்கன்னா சூர்யா சென். அப்போ ஆங்கிலேயர்களுடைய சிட்டகாங் ஆயுத கிடங்கை தாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூர்யா சென்னு ஒருத்தர் தாக்கியிருப்பார். வருஷம் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1930 ஏப்ரலில் தாக்கியிருப்பார். ஸோ இவர் கூட இவரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் இருந்திருப்பாங்க. 1930லேருந்து ஒரு 3 வருஷம் 1933 வரை இவரும் இவரோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து நிறைய பிரிட்டிஷ்க்கு தொந்தரவு பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய பிரிட்டிஷோடைய அரசாங்க நிறுவனங்கள் நிறைய பில்டிங்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே இவங்க வந்து தாக்கியிருப்பாங்க. ஸோ ஃபைனலாக 1933 வரை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் சூர்யாசனை வந்து அரெஸ்ட் பண்ணி ஒரு வருஷம் கழிச்சு தூக்கில் போட்டிருப்பாங்க பிரிட்டிஷ். 57வது கொஸ்டின், 1937 தேர்தலில் காங்கிரஸ் டேஸ் மாகாணங்களில் வெற்றி பெற்றதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து 1919 மான்டேக் செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம், அதன்படி இரட்டையாட்சி வந்து அறிமுகம் செய்யப்பட்டிருக்கும். மாகாணங்களில் இரட்டையாட்சி ஒன்று கொண்டு வந்திருப்பாங்க பிரிட்டிஷ்காரங்க. ஸோ அதற்கு அகேன்ஸ்டாக காங்கிரஸ் வந்து எலெக்ஷனில் பங்கு கொண்டிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த இரட்டையாட்சி இருக்கலாம், மாகாணங்களில் இரட்டையாட்சி, அதை வந்து ஒழிச்சது எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1935 இந்திய அரசு சட்டம். அதன் மூலமாக மாகாணங்களில் இரட்டையாட்சி ஒழிக்கப்பட்டு மாகாணத்துக்கு வந்து சுயாட்சி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் அதுவரை தேர்தலில் பங்கு கொள்ளாத காங்கிரஸ் வந்து இந்த 1935 இந்திய அரசு சட்டம் அதுக்கப்புறம் வந்து எலெக்ஷனில் போட்டியிட ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அதன்படி நடந்த முதல் தேர்தல் 1937 நடந்திருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் மொத்தம் ஒரு 11 மாகாணங்கள். ஸோ மாகாணங்கள்னால் இந்த மாநிலம் இருக்குல்ல, அதோடைய பேர் தான் மாகாணங்கள். 11 மாகாணங்களில் போட்டியிட்டு 7 மாகாணங்களில் வெற்றி பெற்றிருப்பாங்க. ஸோ 11 போட்டியிட்டு 7 மாகாணங்களில் வின் பண்ணியாச்சு. ஆட்சி அமைத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாகாணங்களில் ஆட்சி அமைச்சிருப்பாங்க. ஸோ வின் பண்ணது 7, அதுக்கப்புறம் ஒரு மாகாணங்களில் ஒரு கூட்டணி கட்சியோடு சேர்ந்து 8 மாகாணங்களில் ஆட்சி அமைச்சிருப்பாங்க.
அப்புறம் 58வது கொஸ்டின், முஸ்லீம்களுக்கு தனிநாடு கோரிக்கையை ஜின்னா எப்போது வலியுறுத்தினார்? ஸோ முஸ்லீம் லீக் இருக்கலாம், முஸ்லீம்களுடைய தலைவராக இருந்த முகமது அலி ஜின்னா அவர் வந்து முஸ்லீம்களுக்கு தனி நாடு அப்படின்னு ஒரு கோரிக்கையை எப்போ வச்சார்னா 1940 வச்சிருப்பார். ஸோ அதற்கு முன்னாடி வர இந்து முஸ்லீம் இந்த ஒற்றுமையை வந்து நிலைநாட்டியவர் முகமது அலி ஜின்னா. ஸோ இந்து முஸ்லீம் வந்து ஒற்றுமையாக இருக்கணும்னு ரொம்பவே வலியுறுத்தின முகமது அலி ஜின்னா பார்த்தீங்கன்னா 1940 முஸ்லீம்களுக்கு தனி நாடு வேணும் அப்படின்னு கோரிக்கையை வந்து வைக்க ஆரம்பிச்சிருப்பார். 59வது கொஸ்டின், தனிநபர் சத்தியாகிரகத்தை முதலில் தொடங்கியவர் யார்? ஸோ தனிநபர் சத்தியாகிரகத்தை முதலில் தொடங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஆப்ஷனில் உள்ள வினோபா பாவே அவர் தான் தனிநபர் சத்தியாகிரகத்தை முதலில் தொடங்கியிருப்பார். தொடங்கப்பட்ட டேட்டு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 17 1940. ஸோ இதை தொடங்க சொன்னவர் வந்து காந்தியடிகள். ஸோ இது வந்து எதுக்கு நடந்திருக்கும்னா 1939. ஸோ 1939லேருந்து 45 வரை என்ன நடந்திருக்கும்? இரண்டாம் உலகப் போர். ஸோ 1939 காங்கிரஸ் அமைச்சரவை வந்து பதவி விலகியிருப்பாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலகப் போரில் காங்கிரஸை கலந்து கொள்ளாமல் அவங்கள வந்து இரண்டாம் உலகப் போரில் ஈடுபடுத்தியிருப்பாங்க பிரிட்டிஷ்காரங்க. அதுக்கு எகெயின்ஸ்டாக காங்கிரஸ் வந்து பதவி விலகி இருக்கும். ஸோ பதவி விலகின காங்கிரஸை மறுபடியும் இரண்டாம் உலகப் போருக்கு பிரிட்டிஷ்க்கு வந்து சப்போர்ட் பண்ண வைக்கணும். அதனால் அப்போதைய பிரிட்டிஷோடைய அந்த அரசு பிரதிநிதி இருக்கார்லாம், இந்தியாவில் உள்ள அரசு பிரதிநிதி லின்லித்தோன்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து 1940 ஆகஸ்டில் வந்து ஒரு சலுகையை வந்து வழங்க வர்றாரு இந்தியாவுக்கு. ஸோ அது என்ன சலுகைனா, நீங்கள் எங்களுக்கு வந்து போருக்கு சப்போர்ட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு வந்து தன்னாட்சி வழங்கப்படும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை வந்து காங்கிரஸ் வந்து ஏற்றுக்கொள்ளாது. ஸோ ஏன்னா அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்கள் போரில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் உங்களுக்கு தன்னாட்சி வழங்கப்படும்னு மொட்டையாக சொல்லியிருப்பாங்க. ஸோ எப்போது தன்னாட்சி வழங்கப்படும், எப்படி வழங்குவாங்க அப்படின்னு அஃபிஷியலாக எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏதோ அவசரத்தில் வந்து கூப்பிட்டுருப்பாங்க. அங்கே போர் நடந்துகிட்ருக்கும், சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு அவசரத்தில் கூப்பிட்டுருப்பாங்க. ஸோ ஒரு குறிப்பிடப்படாத எதிர்காலத்தில் தன்னாட்சி வழங்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா. ஸோ வந்து எப்போ தன்னாட்சி வழங்கும்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. அதனால் இந்த கோரிக்கையை வந்து இந்த சலுகையை வந்து நிராகரித்திருப்பாங்க காங்கிரஸ். அதுக்கு அகேன்ஸ்டாக காந்தியடிகள் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இதுக்கு வந்து ஒரு சின்ன லெவலில் சத்தியாகிரகம் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்போ நிறைய சண்டை வந்து நடந்துகிட்டு இருந்திருக்கும். ஏன்னா உலகப்போர் நடந்துட்டு இருக்குமா, இரண்டாம் உலகப்போர். பிரிட்டிஷ் பார்த்தீங்கன்னா ஜெர்மனி, இத்தாலி இவங்களுக்கு எல்லாமே எகென்ஸ்டாக போர் நடத்திட்டு இருப்பாங்க. அதனால் பிரிட்டிஷ்க்கு வந்து தொந்தரவு கொடுக்காத விதத்தில் சின்ன அளவிலான சத்தியாகிரகத்தை வந்து ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதன்படி ஆரம்பிக்கப்பட்டது தான் தனிநபர் சத்தியாகிரகம். ஸோ தனிநபர் சத்தியாகிரகம்னா கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. ஸோ அதன்படி ஃபஸ்ட்டு வந்து வினோபா பாவே வந்து ஆரம்பிச்சிருப்பார், தனிநபர் சத்தியாகிரகத்தை ஆரம்பிச்சிருப்பார். அக்டோபர் 17 1940 ஸ்டார்ட் பண்ணியிருப்பார்.
அப்புறம் 60வது கொஸ்டின், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்கிய ஆண்டு. ஸோ வெள்ளையனே வெளியேறு இயக்கம் இருக்குல்ல, இதுவும் காந்தியர்களுடைய முக்கியமான ஒரு போராட்டம் தான். இது தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1942 ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி. 1942 ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி பம்பாயில் வச்சு, பம்பாய் இருக்குல்ல, அங்கே வச்சு நடந்த ஒரு இந்திய தேசிய காங்கிரஸ் அந்த மாநாட்டில் தான் இந்த தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கும். ஸோ இதன்படி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த காங்கிரஸில் உள்ள எல்லாரும் இந்தியாவில் உள்ள ஆங்கிலேய அரசோட ஆட்சிக்கு வந்து உடனடியாக முற்றுப்புள்ளி வைக்கணும். ஸோ காந்தியடிகள் இந்த மாநாட்டில் தான் செய் அல்லது செத்துமடி அப்படின்னு முழங்கியிருப்பார். ஸோ இதுக்கு மீனிங் பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நம்ம வந்து இதோட இந்தியாவுக்கு வந்து ஆங்கிலேயர்கிட்டருந்து சுதந்திரம் பெற்று கொடுக்கணும், இல்லைன்னா நம்ம இதுக்கு மேலே அடிமையாக இருக்கதை நம்ம வந்து பார்க்க உயிரோடு இருக்கக்கூடாது. ஸோ செய் அல்லது செத்துமடி, ஒன்று விடுதலை வேணும், இல்லைன்னா நம்ம யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஆகஸ்ட் 8ஆம் தேதி 1942 வெள்ளையனே வெளியேறக்கு வந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அடுத்த நாள் ஆகஸ்ட் 9ஆம் தேதியே முக்கியமான தலைவர்களை எல்லாமே கைது பண்ணியிருப்பாங்க பிரிட்டிஷ்காரங்க. ஸோ இது வந்து ரொம்பவே பெரிய அளவிலான போராட்டமாக நடந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.